நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா.
மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சோபகிருது வருஷம் மாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையா ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்போ இதில் இந்த மாதத்தினுடைய கிரக பலன்களையும் இந்த மாதத்தில் உள்ள எந்தெந்த சுப நிகழ்வுகள் இருக்குங்கிறதையும் நம்ம டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பயிற்சிகள் பண்ணுறோம். அதே போல் கிரக பயிற்சிகள், பெரிய கிரக பயிற்சிகளான ராகு கேது மற்றும் குரு பயிற்சி மற்றும் சனி பயிற்சி ஒவ்வொரு பலன்களும் நம்ம போடுறோம். அதே மாதிரி இந்த மாதம் நாம் பார்க்க போகிறது வருகின்ற நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம். அதாவது ஆங்கில தேதி அப்படின்றது 13/2/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் மாசி மாதம் பிறக்குது. இந்த மாசி மாதம் எது வரலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க 13/3/2024 வரலும் ஆங்கிலத்துக்கு. அது பங்குனி அடுத்த நாள் பிறக்குது. இப்போ இந்த பங்குனி பிறக்கக்கூடிய நாட்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் பொறுத்தளவுக்கு பெரிய கிரகங்கள் சின்ன கிரகங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். மாத பலன்களை பொறுத்தளவுக்கு விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நாம் பலன் சொல்கிறோம். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனீஸ்வர பகவான் சற்றேறக்குறைய 2.5 வருஷம், ராகு கேது பகவான் சற்றேறக்குறைய 1.5 வருஷம், குரு பகவான் பிரகஸ்பதியான குரு சற்றேறக்குறைய 1 வருஷம். இதை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே விரைவாக செல்லும் கிரகங்கள். விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சந்திர பகவான் சற்றேறக்குறைய 2.25 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுறார். சூரிய பகவான் 30 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுறார். இதை தவிர சுக்கிரன், செவ்வாய் மற்றும் புத பகவான் சற்றேறக்குறைய 41 நாள்லேருந்து 45 நாளைக்கு பெயர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இதை வச்சு தான் நம்ம மாத பலன்கள் சொல்கிறோம். இதுக்கு பேர் கோல் சாரம் அப்படின்னு பேர். சரி, இந்த மாசி மாதம் பிறக்கக்கூடிய 13/2/2024 அன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா?
பிறக்கிற அன்னைக்கு காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ ராசியை முதல் ராசியாக நம்ம சொல்கிறோம். அதில் பிரகஸ்பதியான குரு பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது ஆறாவது ராசியான கன்னியா ராசியில் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. 1ஆம் தேதி பிறக்கும் பொழுதே புத பகவான் கும்பத்துக்கு போயிடுறார். அதே போல் மாதம் பிறக்கிற அன்னைக்கு கும்பத்தில் சூரிய பகவானும் சனி பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்துப்படி 12வது ராசியான மீனத்தில் ராகு பகவான் இருக்கார். இதில் ரெண்டு கிரகங்கள் பெயர்ச்சி அடைகிறாங்க. அது எப்போ அப்படின்னாக்க மாசி மாதம் 19ஆம் தேதி. அதுக்கு ஆங்கில தேதி 2/3/2024. அன்னைக்கு கிழமை புதன்கிழமை. புத பகவான் மகரத்திலேருந்து கும்பத்துக்கு 1ஆம் தேதி வந்துட்டு கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போகிறது மாசி மாதம் 19ஆம் தேதி. இதை தவிர சுக்கிர பகவான் ஆங்கில தேதிக்கு 8/3/2024, தமிழ் தேதிக்கு மாசி மாதம் 25ஆம் தேதி. அவர் வியாழக்கிழமை அன்னைக்கு மாறுறாரு. எங்கே மாறுறாரு அப்படின்னாக்க மகரத்திலேருந்து கும்பத்துக்கு மாறுறாரு. அப்போ இதை மாதிரி சூழ்நிலையில் இந்த கோச்சார நிலையில் கிரகங்கள் இந்த மாசி மாதம் இருக்குது. சரி, இதை தவிர இந்த மாதம் வரக்கூடிய விசேஷங்களை பார்ப்போமா? 14/2, அதாவது 13/2 மாதம் பிறக்குது. பிறந்த அடுத்த நாளே 14/2 மாசி மாதம். நம்ம இருக்கிறதுலே கோபத்தின் உச்சமாக இருக்கிறவர் அப்படின்றது யாரை சொல்லுவோம்? துர்வாசரை சொல்லுவோம். அவருக்கு அன்னைக்கு துர்வாசருடைய பூஜை அன்னைக்கு. அதே போல் இருக்கிறதுலையே வசந்த பஞ்சமி இருக்கிறதுல ரொம்ப முக்கியமானது இந்த வசந்த பஞ்சமி, எல்லா இடத்துலையும் கொண்டாடக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 16/2/2024, அதுக்கு மாசி மாதம் தேதி அப்படின்றது 4ஆம் தேதி. அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னாக்க ரத சப்தமி விசேஷமானது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 22/2/2024, அன்னைக்கு தேதி மாசி மாதத்துக்கு 19ஆம் தேதி நடராஜருக்கு அபிஷேக நாள் அப்படின்றது அன்னைய தேதியில். அதுக்கு அடுத்தது ரொம்ப விசேஷம் 24/2/2024. ஒவ்வொரு மாதமும் மகம் வரதான் செய்யும், மக நட்சத்திரம் வரதான் செய்யும். ஆனால் மாசி மாதம் வரக்கூடிய நட்சத்திரம் மக நட்சத்திரம், அது மாசி மகமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாசி மகம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு கும்பகோணத்தில் இதை ஒவ்வொரு இதுக்கும், அதாவது மகாமகம் அப்படின்றது 12 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சிம்மத்தில் குரு வரதை மகாமகமாக கொண்டாடுறோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் வரதை நாம் மாசி மகமாக கொண்டாடுறோம். இதை தவிர அன்னைக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு.
இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க வருகின்ற 5/3/2024 மாசி மாதத்துக்கு 22 ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க வீடு கட்டணும் அப்படின்னாக்க நல்ல நாட்கள் பார்ப்பாங்க. பட் நல்ல நாட்களுடைய வாஸ்து நாளில் அந்த பூஜையை தொடங்கினோம்னாக்க எந்த தடையும் தாமதமும் இல்லாமல் போயிட்டுருக்கும். வருஷத்துக்கே குறைஞ்சபட்சம் 8லேருந்து 9 நாள் தான் வாஸ்து நாள் வரும். அது இந்த மாசி மாதத்தில் வருது. அப்போ வீடு கட்டணும்னு நினச்சவங்க எல்லாரும், இடம் வாங்கணும்னு நினச்சவங்க அத்தனை பேரும் வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள். அதுக்கடுத்தது 7/3/2024 தமிழ் தேதிக்கு மாசி மாதம் 24ஆம் தேதி அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னாக்க காஞ்சிபுரத்தில் இப்போ இருக்கிற பட்டத்து சங்கராச்சாரியாரான விஜயேந்திர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி நாள் அன்னைக்கு கொண்டாடப்படுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 10/3/2024 மாசி மாதம் 27 மாசி அமாவாசை, மாசி தை அமாவாசை முடிஞ்சு மாசியில் வர அமாவாசை விசேஷமான அமாவாசை. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க பங்குனி பிறக்கிற அன்னைக்கு நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, காரடையான் நோன்பு அப்படின்றது கொண்டாடக்கூடியது. அப்போ இதை மாதிரி இருக்கக்கூடிய விசேஷ நாட்களில் இந்த வருஷம் பிறக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போமா? அன்பான தனுராசி என்பர்களே, காலபுருஷ தத்துவத்தின்படி 9வது ராசியாக வர்றது தனுர் ராசி. தனுர் ராசிக்கு அதிபதி பிரகஸ்பதியான குரு பகவான். நம்ம எப்பொழுதுமே குரு பகவானை முழு சுபர் அப்படிம்போம். அந்த முழு சுபரான குரு பகவான் மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் ராசிக்கு 5ஆம் இடமான மேஷத்தில் அமர்ந்து வீற்றிருக்கிறார். அவருக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. குரு பகவானுக்கு எப்பொழுதுமே ரெகுலர் பார்வை, எல்லா கிரகத்துக்கும் உண்டான 7ஆம் பார்வை, விசேஷமான 5ஆம் பார்வை மற்றும் விசேஷமான 9ஆம் பார்வை. 9ஆம் பார்வையாக அவர் உங்களுடைய ராசியே பார்க்குறார். எப்போ ராசியை ராசிநாதன் பார்க்குறாரோ அப்போவே உங்களுக்கு வெற்றி உண்டா அப்படின்னா வெற்றி உண்டு. அப்போ சுய தொழில் தொடங்கணும். இத்தனை நாளாக அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஒருத்தனுக்கு கீழே கட்டுப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம், அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம், அவன் வந்து நம்மளுடைய மூளையும் நம்மளுடைய பொருளாதாரத்தையும் அவன் சம்பாதிச்சு வச்சு சம்பாதிச்சுட்டு இருந்தான். இப்போ நாம் அதை வச்சு எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு ஐடியா கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ இதுவரையிலே அடிமை வேலை பார்த்தவங்க சுய தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சா? சுய தொழில் காலகட்டங்கள் வந்துருச்சு. சரி, சுய தொழில் மட்டும் தொடங்கினா போதுமா, அதனால் வருமானம் உண்டா அப்படின்னா கண்டிப்பாக வருமானம் உண்டு. ஏன்னு கேட்டிங்கனாக்க 5 அப்படின்றத பொறுத்தளவுக்கு பூர்வ புண்ணியம், 5ல் தனக்காரகன் இருக்கார். அப்போ கண்டிப்பாக வேண்டிய தனத்தை கொடுப்பார். தொழில் தொடங்கினா வெற்றி வெற்றி வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது 2, ராசிக்கு 2ல் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கார். இவரை பொறுத்தளவுக்கு 5க்கும் 12க்கும் உடையவர் 2ல் இருக்கிறாரு. 2ல் இருக்கிறது சிறப்பா அப்படின்னா சிறப்பு தான். இது திருமண தடையும் தாமதமும் ரொம்ப நாளாக தனுர் ராசிக்காரங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரமாக இருந்துச்சு. பெரும்பாலும் பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவாங்க, மூலம் பொறுத்தளவுக்கு ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண் மூலம் பொறுத்தஞ்சு பெண் மூலம் பொறுத்தளவுக்கு மாமனார் மாமியாருக்கு கண்டம் அது இது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. என்ன அப்படின்னாக்க மிதுன மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 1 2 பாதத்தில் உள்ளவங்களுக்கு சின்ன பிரச்சனையும், 3 4 உள்ள பாதங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்குமே தவிர மாமனார் மாமியார்களுக்கு கண்டங்கள் கிடையாது. அப்போ இதனால் திருமணம் தடையும் தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கறதுனால அந்த திருமணத்தின உண்டான தடையும் தாமதமும் விலகி கண்டிப்பாக திருமணத்திற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகும். சரி, 5ல் குரு. 5ல் குரு அப்படின்னா ரொம்ப நாளாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காத ஆணும் பெண்ணுக்கும் ஒரு சில பேருக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். என்னப்பா கல்யாணம் ஆகிடுச்சு, என்னப்பா என்ன குழந்தைப்பா அப்படின்னு இருக்கிற அலுவலகம் இருக்கிற இடத்துலையும் கேட்பாங்க. அது பெண்களுக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அப்படி இருக்கிற தனுர் ராசிக்காரங்களுக்கு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தன்னுடைய வம்சம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசி மாதத்தில் உண்டாகுமா? மாசி மாதத்தில் உண்டாகும். சரி, அதே போல் ரொம்ப நாளாக தனுர் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு குலதெய்வம் கோயில் போகணும். எப்பொழுதுமே குலதெய்வம் கோயில் போனால் தான் இஷ்ட தெய்வங்கள் வீட்டுக்கு வரும். அப்போ குலதெய்வத்துக்கு போகக்கூடிய இதுவரை இருந்த தடையும் தாமதமும் விலகி ராசி அதிபதி குருவே இருக்கிறதுனால நல்லபடியாக போயிட்டு குலதெய்வத்தை வழிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்ம 5ஆம் இடத்தை இன்னொன்று என்ன சொல்லுவோம், பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். நம்மளுடைய முன்னோர்கள் மூத்தோர்களுக்கு உண்டான அத்தனை காரியமும் கடந்த தை மாதம்தான் தை அமாவாசையில் தான் அந்த பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் உள்ளவங்களுக்கு தை அமாவாசையில் செஞ்சோம். அதுக்கு அடுத்து இப்போ வரப்போகிறது மாசி அமாவாசை. மாசி அமாவாசை வருது 10/3/2024, அதாவது மாசி மாதம் 27ஆம் தேதி. அப்போ இந்த மாசி மாதம் அமாவாசையும் செய்யும்பொழுது பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் கிடைக்கும், இஷ்ட தெய்வங்களும் வீட்டில் வந்து வாசம் செய்யும். அப்போ இஷ்ட தெய்வங்களும் குலதெய்வங்களோட ஆசீர்வாதம் வரும்பொழுது வீட்டில் இதுவரை தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு சுபகாரியங்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சரி, அடுத்தது ராசியுடைய இன்னொரு வீடு மீனம். அந்த மீனத்தில் இருக்கிறவர் ராகு பகவான். எப்பொழுதுமே நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் தனி வீடு கிடையாது. அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்த அதிபதியுடைய வேலையை செய்வாங்க. அப்போ அந்த இடத்த அதிபதி அப்படின்றது பிரகஸ்பதியான குரு பகவான். ராகு அங்கே இருக்கிறதுனால அந்த ராகுக்கு என்ன பேர் அப்படின்னாக்க கோதண்ட ராகு அப்படின்னு பேர். இதுவரை மாத்ரு அம்மாவுக்கு இருந்த உடல் நலத்தில் உள்ள தொந்தரவுகள் அத்தனையும் விலகி நல்லபடியாக இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் இடத்தையும் வாங்கி வாஸ்து நாளும் வந்துருத்து. அந்த வாஸ்து நாளில் பூஜையை போட்டு வேலையை ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்க கட கட கடகடன்னு முடியுமா? முடியும். தனக்காரகனான குருவும் நல்ல நிலையில் இருக்கார். கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். சேமிப்புகள் எல்லாம் நல்லபடியாக சேமிப்புகள் இருக்கும். என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்க மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறதுனால உங்களுக்கு அதீத தைரியத்தை கொடுப்பார். இந்த அதீத தைரியம் அப்படின்றது சில நேரங்களில் பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் யாருக்கிட்டையும் வாக்குறுதி கொடுக்கறது தவிர்க்கணும். யாருக்கிட்டையும் வாதம் விதாண்டாவாதம் பண்ணதை தவிர்க்கணும். நீங்கள் நல்லது சொன்னால் பலிக்கிறதுக்கு காலதாமதமாகும், நீங்கள் கெட்டது சொன்னால் உடனே நடக்கும். உடனே என்ன சொல்லிடுவாங்க, எப்பா அவன் கருவாயன், அவன் சொன்னால் பலிச்சிரும் அப்படிம்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் யாருக்கும் வாக்குறுதி, வாக்குவாதம், விதாண்டாவாதம் பண்ணாமல் இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நல்ல மேன்மையான நிலை இருக்குமா? நல்ல மேன்மையான நிலை இருக்கும். சரி, நம்ம மாச பலன்கள் எப்போதுமே எப்படி சொல்லுவோம் அப்படின்னாக்க மெல்ல செல்லும் கிரகங்களான பெரிய கிரகங்கள் அப்படின்றது சனி பகவான், அடுத்தது ராகு கேது பகவான், அடுத்தது குரு பகவானை வச்சு நீண்ட நாட்களுக்கு உண்டான பலன்களை சொல்லுவோம். மாத பலன்களும் வார பலன்களும் எதை வச்சு சொல்லுவோம் அப்படின்னாக்க விரைவாக செல்லக்கூடிய சந்திர பகவான், சூரிய பகவான், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிர பகவானை வச்சுக்கிட்டு இப்போ இந்த செவ்வாய், புதன், சுக்கிர பகவான் இருக்கின்ற இடமும் அவர்களுடைய பார்வை பலமும் என்ன, அதனால் என்னென்ன நடக்கும் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் நம்ம அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம். ஏன்னா ராசியின் அதிபதியே வந்து 5ஆம் இடத்துலேருந்து தன்னுடைய ராசியையே 9ஆம் பார்வையில் பார்க்கறது பெரிய ஏற்றம். குழந்தை பிராப்தி உண்டு அப்படின்றத ஐயா சொன்னார். இந்த காலகட்டத்தில் 2ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானும் இருக்கிறது பெரிய விசேஷம். 5, 12க்கு உண்டானவர் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதன் மூலியமாக குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் நடக்கும். அது ஒரு குழந்தை பிறப்பாகவும் இருக்கும். ரொம்ப நாளாக வந்து குழந்தைக்குன்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் பேச்சில் சற்று கவனம் தேவை. ஏன்னா செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல கொஞ்சம் வேகம் அதிகமாக இருக்கும். பேச்சில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால பேச்சில் வந்து கொஞ்சம் நெளிவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9, 10 அதிபதிகள், தர்ம கர்ம அதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தினால ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமாக, அதாவது ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப ஈடுபாடு படுவீங்க.
அதுவும் வந்து எழுத்துப் பணியில் இருக்கிறவங்களுக்கு, ஆன்மீக சம்பந்தமாக எழுதுபவர்களுக்கு, பேச்சாளராக இருப்பவர்களுக்கு, பேச்சுத்துறையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். பாடல் பாடக்கூடியவர்கள், அதாவது ஆன்மீகத்துறையில் பாடல் பாடக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சிறு சிறு தடங்கள் வந்தாலும் முயற்சியில் கடைசியில் வெற்றி மட்டுமே உங்களுக்கு மிஞ்சக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இருக்கிறதும், மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன் சனி மூன்று கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய சகோதரர்கள் கூட சிறு சிறு பிரச்சனைகள் வரும். ஏன்னா உயிர்காரகத்துவம் பிரச்சனைகள் வரும். ஏன்னா என்ன சொல்கிறது, கிரக யுத்தம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால, சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால இளைய சகோதரர்கள் கூட கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் ஓரளவு சுபமாக போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கு, ப்ரெஸ் மீடியாவில் இருக்கிறவாளுக்கு, அது தவிர தங்கம் வெள்ளி விற்கக்கூடியவர்களுக்கு, அதை தவிர வந்து இந்த ப்ரொஃபஸராக இருக்கிறவங்களுக்கு, கோல்டு ஸ்மித்து, அதாவது இந்த தங்க உருக்கி நாணயங்கள், தங்க ஆபரணங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு, அது தவிர வந்து தங்கம் விற்பனை செய்பவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த அர்ச்சகர்கள், புரோகிதர்கள் அவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா மூணாம் இடத்துல 9, 10 அதிபதிகளாக இருக்கிறதுனால அந்த தொழில், அதை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாக இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எல்லா விதமான முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இருந்தாலும் சில நாட்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதை பற்றி நம்ம ஐயா சொல்லுவார்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களை வந்து நீங்கள் தவிர்க்கணும். அந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் சந்திரன் இருக்கிற போது மனநிலை தடுமாற்றம், புத்தி நிலை தடுமாற்றம் ஏற்படும். அந்த நிலையில் இருக்கிற போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து சரியாக இருக்காது. அதனால் பின் விளைவுகள் வரும். அதனால தான் அந்த நாட்களை தவிர்க்கணும்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து வரக்கூடியது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 21/2/2024 புதன்கிழமை காலையில் 9:40க்கு மேலே ஆரம்பமாகுது. அப்போ 22/2/2024 வியாழக்கிழமை, 23/2/2024 வெள்ளிக்கிழமை. ஆக இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு தவிர்க்கணும். வெளியூர் வெளிநாடு பயணம் செல்வதும் தவிர்க்கணும். அதே மாதிரி புதிய முயற்சிகளையும் தவிர்க்கணும். இந்த ரெண்டையும் இந்த நாட்களில் இருந்து தவிர்த்துட்டு வேறு நாளாக மாற்றி அமைச்சுக்கிறங்க, உங்களுக்கு நல்லதாகவே வாய்ப்பு ஏற்படும். அது போக இந்த மாதத்தில் உள்ள கிரக நிலையினால் இருக்கக்கூடிய நிலவரமும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சூட்சமும் அந்தரமும் இதெல்லாம் சரியாக இல்லைனாலும் சரியாகக்கூடிய சூழ்நிலைக்கு எந்த தெய்வங்களை வணங்கணுங்கிறத நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவார்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. தனுர் அப்படின்னாலே குரு, குருவுடைய அதிதேவதை பிரகஸ்பதி. நம்ம ஒரு ட்ரிப்பு ஆலங்குடி, தஞ்சாவூர் மாவட்டம் பக்கத்தில் உள்ள காரைக்காலுக்கு அருகில் இந்த இடம் இருக்குது. எந்த இடம் அப்படின்னாக்கா Alangudi, sorry Thanjavur to sorry Kumbakonam to Mannargudi போகிற வழியில் குருவோடைய ஸ்தலமான ஆலங்குடி இருக்குது. அந்த ஆலங்குடி என்னத்துக்கு விசேஷம் அப்படின்னாக்க குருவுக்கு தனி சன்னிதானம் கொண்டது. அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, முடிஞ்சால் குரு பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் விலகுமா விலகும். சாமி அந்த போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அருகில் உள்ள பழைய ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு ஹோரையான காலையில் 6 to 7 வெள்ளை மூக்கு கடலை 1 54 எண்ணிக்கை இல்லாட்டி 108 எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலை போட்டுட்டு ஒரு வியாழக்கிழமை வெள்ளை மூக்கு கடலை சுண்டல் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா விலகும். இதை தவிர எனக்கு அதுவும் போக முடியாது அப்படின்னாக்க குருவோடைய காயத்ரியை சொல்லிட்டு வந்தீங்கன்னாலும் வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனையும் விலகுமா கண்டிப்பாக விலகும். சரி, மொத்தத்தில் தனுர் ராசிக்கு இந்த மாசி மாதம் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் உள்ளது அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் நம்மளோட அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, தனுர் ராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். குரு பகவான் ராசிநாதனே பார்க்கறது பெரிய விசேஷம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் பேச்சில் கட்டுப்பாடு தேவை. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய சகோதரத்திற்கு கூட கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சிறு சிறு தடங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. 11ஆம் அதிபதியும் 2ஆம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக பண வரவு அபரிமிதமாக இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கிறதுக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு அதாவது இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை, பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செட்பேக் இருக்கும், அதில் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி.
பொதுவாக பார்த்தாலேயானால் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான மாதமாக இந்த மாசி மாதம் சோபகிருத்து வருஷம் அமையிறது. இருந்தாலும் சற்று பேச்சில் கவனம் தேவை அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.